விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
திமுகவின் மூத்த மாவட்ட செயலர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகளின் வாரிசுகளுக்கு மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர் போன்ற முக்கிய பதவிகள் வழங்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் துணை முதல்வர் உதயநிதிக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவே இது நடப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் திமுக பொதுச் செயலரும் மூத்த அமைச்சருமான துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்துக்கு வேலூர் வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பதவி வழங்கப்பட்டது. துவக்கத்தில் மாவட்ட பொறுப்பாளராக்கி பின் மாசே பதவி வழங்கப்பட்டது. இந்த சூழலில் திமுக முதன்மை செயலரும் அமைச்சருமான நேருவின் மகனும் பெரம்பலூர் தொகுதி எம்பியுமான அருண்குமாருக்கு மாசே பதவி வழங்குமாறு அவரது ஆதரவாளர்கள் கட்சி தலைமைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினை நேற்று அருண்குமார் சந்தித்துள்ளார். தனக்கு பதவி வழங்கினால் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பதாக அவர் உறுதியளித்தார் என கூறப்படுகிறது. Trichy மத்திய மாவட்ட செயலர் வைரமணியின் பதவி பறிபோக வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுக நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: சமீபத்தில் Trichy மத்திய மாவட்ட செயலர் வைரமணியை அழைக்காமல் அவர் பெயர் இல்லாமல் லால்குடியில் அருண்குமார் ஆதரவாளர்கள் பூத் ஏஜென்ட் கூட்டத்தை நடத்தினர். Trichy யில் நடந்த என் ஓட்டுச்சாவடி வெற்றி ஓட்டுச்சாவடி ஆலோசனை கூட்டத்தில் தன் மனக்குமுறலை வைரமணி வெளிப்படுத்தினார். வெளியே சொல்லவும் வெட்கமாக இருக்கிறது. மாவட்ட செயலர் பதவி பெரிதல்ல. கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய இந்த வைரமணி திமுகவுக்கு துரோகம் செய்ய மாட்டான். என் சொந்த ஊரில் என் பெயர் போடாமல் கூட்டம் நடத்தினர். கட்சி உறுப்பினராக கூட இல்லாதவர்கள் பதவிக்கு வந்துள்ளனர். அவர்கள் எப்படி பதவி வாங்கினர் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. சில புல்லுருவிகள் செய்கிற செயல் வேதனை தருகிறது என வைரமணி பேசினார். அவரது இந்த பேச்சு கட்சியினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அமைச்சர் நேருவின் மகனுக்காக தன் பதவி பறிக்கப்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து வைரமணி இப்படி பேசினாரா என தெரியவில்லை என அவர்கள் கூறினர்.